அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் மகன் அல்லது மகள் இருக்காங்களா, அவங்களுக்கு திருமணம் கை கூடவில்லையா, தள்ளி தள்ளி போகுதா, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். ஒரு மண்டல பூஜை கும்பாபிஷேகம் நடந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் முடிஞ்சு திருமணம் நடந்தது. முருகருக்கு முதல் நடி திருமணம், ரெண்டாவது பெருமாளுக்கு திருமணம் நடந்தது. ரெண்டு திருமணத்துக்குமே நாங்கள் போயிருந்தோம். அதில் முருகர் திருமணத்துக்கு போயிருந்தபோது அங்கே இந்த முருகர் திருக்கல்யாணத்தை பண்ணி வச்சவங்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அதை தாங்க இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முருகர் திருக்கல்யாணத்தை பார்க்குறது அவ்வளோ நல்லதாங்க. திருமணமாகாத நம்ம பசங்களை கூட்டின்னு போய் பார்க்கணும். பசங்க நல்லா படிக்கலையா, இல்லை குழந்தை இல்லையா, வேலை அமையலையா, யாராக இருந்தாலும் இந்த திருக்கல்யாணத்துக்கு வந்து நம்ம முருகரை மனசார வேண்டிடணுமா, இந்த திருக்கல்யாணத்தில் அவர் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். அதனால் நீங்கள் திருக்கல்யாணத்தை பாருங்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு அருகில் இந்த ஆண்டு எப்போ நடக்குது திருக்கல்யாணம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் போங்க. போய் முக்கியமாக இந்த திருக்கல்யாணத்தில் உங்கள் பசங்களுக்கு அந்த டைமில் லீவ் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். அப்படி இல்லையா அவங்களால வர முடியல அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் மிஸ் பண்ணாத போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் போயிட்டு வந்தாலும் ஒரு நல்லது தான். அப்படி தான் அவங்க சொன்னாங்க. நம்ம போயிருந்தோம்னா நம்ம பசங்களுக்கு இந்த மாலை திருக்கல்யாணம் முடிஞ்சு முருகருக்கு மாலை மாற்றுவாங்க. அந்த மாலை வந்து உங்கள் க திருமணமாகாத உங்கள் பசங்களுக்கு நீங்கள் முருகருக்கு ஏதாவது உங்கள் உங்களால் முடி முடிஞ்ச தட்சணையை வச்சுட்டு முருகர்கிட்ட அந்த மாலையை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் மக கழுத்தில் இல்லை உங்கள் மகன் கழுத்தில் நீங்கள் போட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம். முருகரை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா நிச்சயம் அந்த ஆண்டு வந்து உங்கள் மகனுக்கு திருமணம் கை கூடும், இல்லை உங்கள் மகளுக்கு திருமணம் கை கூடும் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த மாலை மாற்று படலம் முடிஞ்ச உடனே அவங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ணது, இந்த மாலையை வந்து நீண்ட நாட்களாக திருமணமாகாத உங்கள் வீட்டில் பசங்க இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாலையை நீங்கள் வாங்கி உங்கள் பசங்க கழுத்தில் போட்டு இந்த கோயிலை ஒரு முறை வலம் வந்து முருகர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, நிச்சயம் இந்த வ இந்த ஆண்டு உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சரி நீண்ட நாள் கல்யாணம் ஆகாதவங்களாம் அந்த மாலையை வாங்கினாங்க. அவரே வந்து அந்த மாலையை போட்டார், அட்சதையும் போட்டு ஆசீர்வாதம் பண்ணார், முருகர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினார். உங்கள் பசங்க சரியாக படிக்கலை, உங்கள் பசங்களுக்கு வேலை சரியாக அமையலை, வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் இந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு மனசார முருகரை நினச்சி வேண்டிக்கிட்டு அங்கே தர அட்சதையை வாங்கிட்டு வந்து உங்கள் கையால் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு போடுங்க, நிச்சயம் எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு அவர் சொ அங்கே சொல்லியிருந்தாங்க. அதை தான் இப்போ நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு ஒரு திருக்கல்யாணத்தில் வந்து மாலை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த திருக்கல்யாணத்தில் இவங்க கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் வீட்டாண்ட நடக்கிற திரு திருக்கல்யாணத்தில் எப்படின்னு தெரியல. நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்கறதுக்கு தயங்காதீங்க, கேட்டு பாருங்கள். அப்படி கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து உங்கள் பசங்களுக்கு போட்டு போட்டு விடுங்க. அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.